என் அன்பான இனிய உறவுகளை, இங்கே சிறகடிக்க ஆசையில் ரோகிணி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாரும் பயங்கரமாக மாறி மாறி திட்டி கழுவி ஊற்றுறாங்க. அதெல்லாம் தொடச்சி போட்டுட்டு போயிட்டே இருக்க தலைவி தானே நம்ம ரோகிணி. தோளுக்கு மேலே தொண்ணூறு அடி, தொடச்சி பார்த்தா ஒன்றுமில்லடி அப்படின்னுட்டு கரெக்டாக பார்க்குறாங்க. தான் பிள்ளையும் தாங்கிட்ட வந்து ஒன்றானே அப்படின்னு ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. ச்சே, என்ன இது இப்படி இதுங்க கண்ணுலேயே மாற்றமே அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. கரெக்டாக மீனா, இந்த மீனாவும் முத்தும் தான் நமக்கு வில்லங்கமே. ஆனால் இது தெரியாமல் நம்ம ஆத்தாக்காரி அவங்கக்கிட்ட உண்மையை சொல்லு உண்மையை சொல்லுங்கிறா அப்படின்னு புலம்பிக்கிட்டு போயிடுறாங்க. போயிட்டு ரூமுக்குள்ளே போய் உட்காடுறாங்களா. மனோஜும் மனோஜ் அம்மாவும் பார்த்தீங்கன்னா விஜயாவும் பயங்கரமாக திட்டி போடுறாங்க. இங்கே பார், இனிமே உன் பேரில் எந்த தப்பும் வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. சரிங்க ஆண்டி, உங்களால் தான் அப்படின்னு மறுபடியும் ஆரம்பிக்க போகிறாங்க. சீ வா என் மூடு அப்படின்னு சொல்லி திட்டி போடுறாங்க. அதுக்கப்புறம் ரூமுக்குள்ளே போய் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு பாட்டுக்கு வேலையை பார்க்குறாரு மனோஜ். என்ன மனோஜ், இங்கே ஒருத்தி அழுதுட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு கண்டுக்காம போற அப்படிங்கல. என்ன பண்ண சொல்கிற, நான் என்ன பண்ணுறது, நீ பண்ணுறது எல்லாம் தப்பாக இருக்குது, இனிமேல் எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு செய் ரோஹிணி அப்படிங்கிறாங்க. நீ இருந்தாலும் ரொம்ப பண்ணுற மனோஜ், பொண்டாட்டி மேலே உனக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை. ஆமாம்மா, அக்கறை இல்லாமல் தான் உனக்கா நான் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேனா அப்படின்னு மனோஜ் சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தீபனோட வீட்டாள் பொழைச்சிடுறாங்க, எந்த ஆபத்து இல்லைங்கிறதுனால விட்டுறாங்க ரோஹிணியும். அதுக்கப்புறம் சிட்டியும் விட்டுறாங்களா. அதுக்கப்புறம் ஜாமீங்கிற பேரில் தான் வெளில போயிடுறாங்க. விடுதலை ஆகிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் இங்கே சிட்டி தினேஷ் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன சிட்டி இந்த அளவுக்கு கோர்த்து விட்டாளா, அவளை சும்மா விட்ட அப்படிங்கல. என்ன பண்ணுறது, அவளை நான் போட்டு விட்டேன், அவள் என்ன போட்டு விட்டா, அதோட விட்டுற வேண்டிதான், பழசெல்லாம் கிண்டக்கூடாது, நமக்கு கொடுக்க வேண்டிய வரவு செலவெல்லாம் நிறையா இருக்குல்ல, அதனால தான் நான் ஒன்றும் போட்டு கொடுக்கல, அவளை சொன்னதுனால தான் என்னையும் விட்டுட்டாங்க, சரி சரி அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, அவகிட்ட பணத்தை வாங்கணுமே அப்படிங்கிறாங்க. பணத்தை கேட்போம், இப்போ தான் இந்த இதுக்கு போயிட்டுருக்கா, பிரச்சனையில் இருக்கிறா, எப்படி கொடுப்பாளா அப்படின்னு இங்கே சிட்டியும் தினேஷும் பேச, பிரச்சனையில் இருக்கையில் கேட்டால் தான் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. சரி சரி விடு, நம்ம ஒரு எதுக்கும் சொல்லி வைப்போம், பத்து கிடைக்காட்டி ஒரு அஞ்சு தரட்டுமே, ஆளுக்கு பாதி வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் கால் பண்ணுறாரு. அந்த சிட்டி தான் பண்ணுவான்னு நினச்சிட்டு இருக்கல, ஆனால் தினேஷ் பண்ணிடுறானா. இங்கே மனோஜும் ரோஹிணியும் பேசிகிட்டு இருக்காங்க. ஃபோனு ரிங் அடிக்குது. ஐயோ யாருன்னு தெரியலையே, அம்மா அடிக்க போதா, ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு ஃபோன் எடுக்க போகிறாங்க. மனோஜ் தாங்க வேகமாக எடுக்கிறாங்களா. ஃபோனை கொடுங்க அப்படின்னு பேரை படிக்கங்காட்டி தடக்குன்னு வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு அட்டன் பண்ண போகிறாங்க. என்னது ஏதோ தீன்னு ஆரம்பிச்சுன்னா திவ்யா அப்படிங்கிற மாதிரி ஹலோ அப்படின்ட்டு பேசுகிறாங்க. ஹலோ திவ்யா, கேட்கலடி, ஹலோ ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியில் போய் பேசிட்டு வரேன்னு போக போகிறாங்க. நில்லு ரோஹிணி அப்படிங்கிறாங்க. அது என்ன உனக்கு எப்போ பார்த்தாலும் டவர் கிடைக்க மாட்டேங்குது, யார்ட்டாவது ஃபோன் வந்தால் மட்டும் வெளியில் போயிடுற, மற்ற எல்லாத்துக்கும் டவர் கிடைக்குது, நீ இன்னைக்கு நீ இங்கே வந்து இங்கே நின்று பேசு அப்படிங்கிறாரு மனோஜ். என்ன மனோஜ் இங்கே டவர் கிடைக்கிறீங்கன்னு நீ ரொம்ப பேசுகிற அப்படிங்கல. இங்கே பார், நான் ஒன்றும் ரொம்ப பேசலை, நீ தான் பண்ணுறதெல்லாம் ரொம்ப பண்ணுற, இனிமேலாம் நான் ஒன்றும் பண்ண முடியாது, நீ ஏதாவது பண்ணிடுற, கடைசியில் உனக்கு தெரியுமாடா உனக்கு தெரியுமாடான்னு என்னத்தான் வீட்டில் போட்டு அலப்பி எடுக்கிறாங்க, அதனால நீ இங்கே இருந்து பேசு அப்படிங்கிறாங்க. ஐயோ மனோஜ் டவர் கிடைக்கல மனோஜ் அப்படிங்கிறாங்க. அப்படியா, எங்கனக்குள்ள டவர் கிடைக்கும், மாடியில் தான் கிடைக்கும், சரி மாடிக்கு போ அப்படிங்கிறாங்க.
Thanks Manoj அப்படின்ட்டு வேக வேகமாக ரோஹிணி போகிறாங்க. கரெக்டாக பின்னாடியே மனோஜும் போகிறாரு. போயிட்டு அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்களா. பேசும்போது இவங்க பின்னாடியே நின்று கேட்குறாங்க, அப்படி என்ன எதுக்கு நீ இப்போ கால் பண்ணுற அப்படிங்கிறாங்க. என்ன குளிர் விட்டு போச்சா, எப்போ எனக்கு பணம் தர போகிற பத்து லட்சம் அப்படிங்கல. இங்கே பார், பத்து லட்சம்லாம் என்னால் தர முடியாது, நான் எங்கே போகிறது, நானே நிறைய பிரச்சனையில் இருக்கேன் அப்படி இப்படின்னு கத்துறாங்க. இங்கே பாரு தின, இங்கே பாரு தினேசு அப்படின்னு சொல்கிறத காதில் வாங்கிடுறாங்க. என்கிட்ட இப்போதைக்கு காசு இல்லை, நான் காசு வரையில தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வை அப்படின்னு வைக்கிறாங்க. ஃபோனை வச்சுட்டு திரும்புறாங்க. அப்படி தூக்கி வாரி போடுது. மனோஜ் நிற்கிறாங்க. மனோஜை பார்த்தோன்னு ஒன்றும் பண்ண முடியல. என்ன மனோஜ் என்னை வேவு பார்க்க வந்தியா, இதுதான் ஒரு பொண்டாட்டி புருஷன் மேலே வச்சிருக்க பாசமா பிரியமா நம்பிக்கையா அப்படின்னு கத்த, அதெல்லாம் நம்பிக்கை இருக்கட்டும், நானே அப்புறம் இருக்கட்டும், இப்போ ஃபோனில் பேசுனது யாரு அப்படிங்கிறாரா. அது திவ்யா அப்படிங்கல, தினேஷ்னு சொன்னியே, திவ்யா அண்ணன் தினேஷ் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து பேசுனாங்க, பணம் எதுக்கு உன்ட்ட கேட்குறாங்க, இப்போல்லாம் பணம் தர முடியாதுன்னு சொன்னியே அப்படின்னு கேட்க, ஐயோ எல்லாத்தையும் கேட்டானே இப்போ என்ன பண்ணுறது, அது அது வந்து மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல. இல்லை இல்லை ரோஹிணி, நீ இது சரிப்பட்டு வராது, வா அம்மா கிட்ட போய் எதா இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. ஐயோ இன்னைக்கு மாட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பதட்டத்தோட ரோஹிணி வர்றாங்க. எத்தனை மாட்டினாலும் என்ன கவலைப்படாதம்மா ரோஹிணி, உன்னைய காப்பாத்துறதுக்கு தான் டைரக்டர் இருக்காரு, என்ன ஃப்ரெண்ட் அப்படி தானே சொல்லணும். பார்க்கலாம், இப்படி போனால் நல்லா தான் இருக்கும். எப்போ தான் ரோஹிணி மாட்டுவாங்க, அந்த நாள் அந்த ஒரு நாள் அது எப்போ வரும் அப்படின்னு தான் ரசிகர்கள் எல்லாரும் ஆவலோடு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.